சிந்தனையில் ஒரு தூய்மை பேச்சில் தூய்மை செயலில் தூய்மை அதுதான் எம் சரவணன் சார் அவர்கள் முதல்ல வந்து நான் செவன்டி ஃபைவ்ல அவர்கள் ஷூட்டிங்கு ஏவிஎம் ஸ்டூடியோவில் ஷூட்டிங் இருக்கோம் அப்போ வந்து ஒரு பெரியவர் வந்து முன்னாலே இருக்காங்க ஒரு வேஷ்டி ஒரு ஜுப்பா ஒரு துண்டு போட்டு பின்னால் வந்து கை கட்டி வெள்ளை ஷர்ட்டு வெள்ளை பேண்ட் போட்டு ஒரு இருந்தார் அப்போ கமல் சார் வந்து எனக்கு சொன்னார் அவர் தான் ஏவிஎம் செட்டியார் சார் ஒரு பிறந்தாலே போகிறவர் தான் சரவணன் சார் அப்படின்னு சொல்லி செவன்ட்டி ஃபைவ்ல அவரை வந்து பார்த்தது அதுக்கப்புறம் தூரத்துலேருந்து பார்க்கறது தான் அதுக்கப்புறம் நைன்டீன் எயிட்டியில் வந்து மூன்று முடி முரட்டுக்காளைய படம் சரியா ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து படங்க தயாரித்து எட்டு வருஷங்கள் ஆன பிறகு மறுபடியும் இண்டஸ்ட்ரிக்கு வந்த படம் அந்த மொரட்டுக்காளைய படத்தில் என்ன வந்து ஹீரோவாக புக் பண்ணியிருந்தாங்க அது வந்து ஏபிஎம் செட்டியார் சொல்லி சொன்னது அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன் அப்போ வந்து சிறப்பு ஆஃபீஸில் வந்து நேராக அவரை வந்து சந்தித்தேன் அந்த ஒரு ஆஃபீஸ் அவ்வளோ க்ளீன் அவ்வளோ நீட் வெல் டெக்கர்ட் அந்த மாதிரி வைப்ரண்ட் ஒரு பாசிட்டிவிட்டி நானும் எத்தனையோ அரசியல்வாதிகள் ஆஃபீஸுக்கெல்லாம் போயிருக்கேன் மல்டி பில்லினியர் இண்டஸ்ட்ரியல் ஆஃபீஸுக்கெல்லாம் போயிருக்கேன் அந்த மாதிரி நான் ஆஃபீஸ் நான் பார்த்ததே கிடையாது அந்த ஆஃபீஸில் போ போனவங்களுக்கு எல்லாம் தெரியும் எப்படி இருக்கும் சரணன் சார் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவரு கூட வந்து நான் வந்து கம்பெனியில் வந்து பதினொன்று படம் பண்ணியிருக்கேன் ஒன்பது படம் வந்து எஸ்பி முத்ரானோடவே பண்ணியிருக்கேன் ஒவ்வொரு படத்துலேயும் வந்துட்டு கதை நம்ம வந்து கேட்கவே வேண்டாம் எல்லாமே அவரே வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணி எந்த ஆர்டிஸ்ட்டுக்கு எந்த மாதிரி படம் பண்ணணும் எந்த மாதிரி கதை பண்ணணும் அவங்க ஃபேன்ஸ் என்ன விரும்புகிறாங்க அது சக்ஸஸ் ஆகிறதுன்னு எப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாம் அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன் பிளேயும் பண்ண வச்சுட்டு அந்த ஆர்டிஸ்ட்டுங்க என்ன இந்த கேரக்டருக்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இது பண்ணி மியூசிக்கில் இருந்து எடிட்டிங்கில் இருந்து எல்லாத்துலேயும் வந்து ஒரு வந்து கை இருக்கும் ஆனால் அது யாருக்கும் தெரியாது எப்படி இந்த கண்ணன் வந்து மகாபாரத குருக்ஷேத்திர யுத்தத்தில் வந்து எந்த ஆயுதமும் வேந்தாமல் ரதத்திலே உட்காந்துட்டு எப்படி ஜெயித்தானோ அந்த மாதிரி ஒரு ஆஃபீஸ்லேயே உட்காந்துட்டு எல்லா படத்தையும் ஜெயிக்க வைப்பாரு எல்லா படத்தையும் வெற்றி வெற்றி படமாக்குறாரு எத்தனையோ ஒரு இன்சுரன்சர் சேர்க்கு அவரை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்று மட்டும் நான் இது இப்போ சொல்கிறதுக்கு நான் வந்து நான் சொல்கிறேன் அந்த வந்து யஜமான படம் உதயகுமார் டேரக்டர் அவருக்கு அந்த கதை சொன்னாங்க ரொம்ப நல்லா இருந்தது அது நல்லவருக்கு நல்ல வந் ரொம்ப சென்டிமெண்ட்டாக ரொம்ப நல்லா போன படம் அது அப்போ சரவணா சார் சொல்லிட்டு இருந்தாங்க இதே மாதிரி ஒரு சென்டிமெண்ட் படம் எடுக்கணும் அவர் பிரதர் நல்ல கதை பிடிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க அப்போ அவர்கிட்ட சொன்னேன் சார் இந்த மாதிரி உதயகுமார் நல்ல கதை வச்சுருக்காங்க நல்ல டைரக்டர் அவர் படம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி அவர் கதை கொடுக்குறாரா இல்லை சார் அவர் தான் டேரக்ட்டுக்கு கதை எப்படி நம்ம எஸ்பி முத்துராமன் இத்தனை படம் பண்ணியிருக்காங்க அவரை விட்டு நம்ம பண்ண முடியாது அது வந்து நம்ம வந்து அவர் ஆக்டிவாக இருக்கும்போது பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க சரி சார் அப்படின்னு சொல்லி வந்துட்டேன் நான் அதுக்கப்புறம் ஒன் டே முத்துராமன் சார் வந்து நீ ஷூட்டிங் ஷூட்டிங்கிலேன்னு கேள்விப்பட்டேன் நான் இவையஎம்ல இருக்கேன் சரவணன் சார் கூட இருக்கேன் இங்கே வர்றையான்னு சொல்லிவிட்டேன் சரி அங்கே போகும்போது சொன்னாங்க இந்த மாதிரி நான் வந்து சார்கிட்ட சொல்லியிருக்கேன் நீங்கள் அந்த படம் பண்ணுங்க அப்படின்னு சரவணன் சாருக்கு மனசே இல்லை சார் அந்த முத்துராமன் சார் நீங்கள் சொல்கிறீங்க அதுக்காக நான் பண்ணுறதுதான் எனக்கு மனசு இல்லை பட் எனக்காக நீங்கள் வந்து ஏவிஎம் ஸ்டூடியோவில் ஒரு ரூம் போட்டு கொடுக்குறேன் டெய்லி வந்து அந்த ரூமில் நீங்கள் வரணும் அங்கே நீங்கள் இருக்கணும் கண்டு வந்தாலும் நீங்கள் இருக்கணும் அப்போ தான் எனக்கு அந்த சொல்லி அப்போலேருந்து எஸ்பி முத்துராவன் சார் இப்போ வரைக்கும் ஏவிஎம் ஸ்டூடியோவில் ஒரு ரூம் இருக்கும் அது அவருடைய நட்புக்கு ஒரு இலக்கணம் அவர் வந்து எனக்கு வந்து சினிமா மட்டும் இல்லை ஒரு தனிப்பட்ட முறையிலே வந்து எவ்வளவோ வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க ஒரு வாட்டி இங்கேயே வந்து கூட பார்த்து ராகவேந்திர மண்டபம் கட்டியிருக்கேன் அங்கே சிறவன சார் போகும்போது இடம் பார்த்துருக்காங்க எங்கிட்டே கேட்டாங்க அந்த இடம் ஏன் அப்படியே விட்டிருக்கீங்க இல்லை அப்படியே இருக்கார் அப்படியே வந்து காலி இடம் அப்படி விடக்கூடாது ஏதாவது கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து பார்த்து அவர் பார்வையில் அவரே டிசைன் பண்ணி அவரே ஆர்கிடெக்ட் இட் பண்ணி பண்ண மண்டபம் அது ராகவேந்திர மண்டபம் அதே மாதிரி வீட்டுக்கு போலீஸ் கார்டன் வந்திருந்தாங்க போலீஸ் கார்டன் வீட்டு பக்கத்துலேயே வந்து சில கிரவுண்ட்ஸ் கிரவுண்ட் இருந்தது கிரவுண்ட்ஸ் இருந்தது அது சினிமா ஆர்டிஸ்ட் தானே அது சினிமா படம் வந்து எப்படியோ தானாக வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த எல்லாப்பையும் நினைப்பாங்க ஸோ அது வந்து ரெண்டு மடங்கு வெளியே சொன்னால் பரவாயில்ல மூணு மடங்கு சொன்னால் பரவாயில்ல பத்து மடங்கு பதினஞ்சு மடங்கு சொன்னாங்க நான் வந்து ஒரு பத்து அடிக்கு காம்பவுண்டு கட்டிட்டு அவுட் ஆஃப் சைட் அவுட் ஆஃப் மைண்ட் அப்படின்னு சொல்லி அதை நான் விட்டுட்டேன் நான் அதுக்கு கொஞ்சம் சொன்னால் சார் வீட்டுக்கு வந்தாங்க என்ன பிரதர் இங்கே வந்து சௌரி கட்டிருக்கீங்க நான் சொன்னேன் இந்த மாதிரி சார் கிரவுண்டு இருக்குங்க ஒரு விலையை சொல்கிறாங்கன்னு சொல்லி இல்லை பிரதர் அது என்ன விலைய இருந்தாலும் சரி நீங்கள் வாங்கிடுங்க அங்கே யாராவது வேறு யாராவது வந்து அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் இன்னும் நாளைக்கு வந்துட்டு நீங்கள் ரிக்ரெட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் எவ்வளோ அதுக்கப்புறம் சிவாஜி படம் பண்ண பிறகு என்கிட்ட சொன்னாங்க நீங்கள் நைன்ட்டீஸில் வந்து ரெண்டு வருஷத்துக்கு உடம்பு பண்ணுறீங்க மூணு வருஷத்துக்கு உடம்பு பண்ணுறீங்க வேண்டாம் அப்படிதான் வயசு ஆக ஆக பிஸியாக இருக்கணும் ஆக்டிவாக இருக்கணும் உடம்புக்கு நல்லதும் மைண்டுக்கும் நல்லது அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க அது இப்போவும் நான் அது பண்ணிகிட்ருக்கேன் ஸோ சரவணன் சார் வந்து இண்டஸ்ட்ரியை மீறி வெளியே கூட அவருக்கு வந்து அவ்வளோ மரியாதை ரெஸ்பெக்ட் ஏன்னு அவர் அப்படி வாழ்ந்தார் இஸ் அ ரியல் ஜென்டல்மேன் ஈவன் அரசியலில் வந்து எந்த அரசியலும் அவர் சார்ந்தவர் இல்லை இருந்தாலும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் எம்ஜிஆர் சார் வந்து அவரை ஷரீஃபாக்கி அழக அழகை பார்த்தார் ஜெயலலிதாரு கூட அவர் மேலே அவ்வளோ நம்பி அவ்வளோ மரியாதை கலைஞர் சார் சரவணன் சார் மேலே எவ்வளோ மரியாதைங்கிறது சொல்லி தீராது அப்படியே அந்த சிவாஜி படம் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும் அது வந்து ஒரு அரசுக்கு எதிரியாக நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி அரசியல்வாதிக்கு அரசியல்வாதிகளுக்கு எதிராக எடுத்த படம் அது வந்து கல்யாண சார் அந்த படத்தை பார்த்தது மட்டும் இல்லாமல் அந்த வெற்றியிலாக வந்து கலந்து கொண்டு எல்லாருக்கும் வந்துட்டு சீஃப் கெஸ்ட்டாக இருந்து கலந்து கொண்டு எல்லாருக்கும் கேடையை கொடுத்தாங்க அது எதற்காக சொன்னால் ஓலி ஃபர்ஸ் ரரவணு சார் அந்த மரியாதை அப்படியே இப்போ ஸ்டாலின் சார் மரியாதைக்குரிய சீஃப் மினிஸ்டர் சார் இங்கே வந்து இவ்வளோ வேலையை விட்டு இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஓ சீஃப் மினிஸ்டர் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து வேலை மதிக்காத நாட்கள் இருந்தாலும் தேர்தல் நேரம் சொன்னால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளையும் ஒவ்வொரு வினாடியும் வந்து விலை மதிக்கவே முடியாது அந்த மாதிரி இருந்து கூட அது எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்திருக்காங்க சொன்னால் இங்கே வந்திருக்கிறதுனால வந்து ஒரு நூறு ஓட்டம் ஒரு ஜாஸ்தி கிடைக்காது பட் இருந்தால் கூட அவர் இங்கே வந்திருக்காங்க சொன்னால் அது வந்து சரவணன் சாரோடு எந்த மாதிரி வாழ்ந்திருக்காங்க எடுத்துக்காட்டு அட் த சேம் டைம் நம்ம மரியாதைக்குரிய நம்ம சிஎம் அவர்களுக்கு என்ன மாதிரி ஒரு அன்பு பண்பு கொண்டவர் ஒரு உயர்ந்த உள்ளங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஸோ நமக்கு வந்து ஒரு அசையா சொத்து அசையாத சொத்து அசர சொத்து அசையாத சொத்துன்னு சொல்லுவாங்க இதில் வந்து ஒரு அசையாத சொத்துக்கு தான் எப்போவுமே விலை ஜாஸ்தி மதிப்பு ஜாஸ்தி ஸோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு நம்மளை விரும்புகிறவங்க நம்ம நலனில் வந்து அக்கறை கொண்டவங்க ஒரு சில பேர் தான் இருப்பாங்க அவங்க எல்லாம் வந்து அசையாத சொத்துக்கள் அப்படியே வந்து எனக்கு வந்து ஒரு அசியாத சொத்துக்கள் இருந்தாங்க கே பாலச்சந்திர சார் ஜோ சார் பஞ்சு சார் ஆர் என் சார் சரவணன் சார் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் அது காலத்தின் சட்டமோ என்னோட தெரியாது நமக்கு யார் ரொம்ப விரும்புகிறோமோ நம்ம யார் ரொம்ப மதிக்கிறோமோ நம்ம யார் ரொம்ப பிரியமாக இருக்காங்களோ அதை காலம் வந்து சீக்கிரமாக கொண்டு போயிடுறது அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் விட்டு பிரியும் போது நமக்கு வந்து எவ்வளோ ஒரு பணம் பேர் புகழு பணம் இரு நல்ல குடும்பம் சொத்து பிள்ளைங்க இருந்தால் கூட அந்த மாதிரி ஒரு மனிதர்கள் போகும்போது நமக்கு வந்து ஒரு அனாதியாக ஒரு ஃபீலிங் வருது ஸோ சரவணன் சார் இஸ் எ கிரேட் மேன் his old in peace. Thank you.